Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. வேலூரில் தலைமுறை பேரவை மற்றும் நாராயணி மருத்துவமனை சார்பில் சுமை தூக்கும் தினக்கூலி தொழிலாளர்களுக்கான இலவச மருத்துவ முகாமானது நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் வேலூரில் உள்ள நகர அரங்கில் வேலூர் தலைமுறை பேரவை மற்றும் நாராயணி மருத்துவமனையின் சார்பில் வேலூர் நேதாஜி மார்க்கெட்டில் சுமை தூக்கும் தினக்கூலி தொழிலாளர்களுக்கான இலவச மருத்துவ முகாமினை வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழக வேந்தர் விஸ்வநாதன் துவக்கி வைத்தார். இவ்விழாவில் வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழக துணைத் தலைவர் செல்வம், நாராயணி மருத்துவமனை இயக்குநர் பாலாஜி, வணிகர் சங்க தலைவர் ஞானவேல், காய்கறி வியாபாரிகள் சங்க தலைவர் வாசு, நெல் அரிசி வியாபாரிகள் சங்க தலைவர் அருணகிரி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் திரளான சுமை தூக்கும் தினக்கூலி தொழிலாளர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு இலவச இரத்த சர்க்கரை அளவு, இரத்த அழுத்தம் மற்றும் முழு உடற்பரிசோதனைகள் செய்யப்பட்டு நோய் உள்ளவர்களுக்கு சிகிச்சைகள் அளித்து மருந்து மாத்திரைகளும் இலவசமாக வழங்கப்பட்டது. ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் RJ Suresh.
இன்றைய காலை பொழுதில் மிக அருமையான ஒரு மருத்துவ முகாமைக்கு
ஒரு நிகழ்ச்சி. ஏன்னு சொன்னா எவ்வளவோ முகாம்கள் வந்து நடத்திருக்கோம். அதுல வந்து தலை சிறந்த ஒரு மருத்துவ
அதற்கு முழு முதற் காரணம் அருமை அண்ணன் GV செல்வம் அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன். உண்மையிலே நிச்சயமாக இன்றைக்கு வேலூர் ஒரு வெயிலூர் என்ற சூழ்நிலை.
வந்து டைமுக்கு வந்து எங்களுக்கு பொருள் கொடுக்கலன்னா எங்களுக்கு சாப்பாடே கிடையாது. ஸோ அவ்வகையில் வந்து உங்களுடைய உதவி ரொம்ப பெருசாக இருக்குது. அதே போல் வந்து
நிர்வாகிகள் திரு பூமிநாதன் அவர்களே, திரு சீனிவாசன் அவர்களே, வழக்கறிஞர் மாறன் அவர்களே, வேல் சீனிவாசன் அவர்களே, ஆல்மார் சதீஷ்.
ஏய் என்னப்பா இது ரெண்டு லைனாக நிற்குதா?
டாக்டர் பார்ப்பாங்க. அங்கே வந்து பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க. பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு.
ஆமா.
இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவருக்கும் மிகவும் முக்கிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். சக்தி அம்மா அவர்களுக்கு ஆரத்தி நிகழ்வு இப்போது திரு பாலாஜி அவர்கள் மூலமாக.